கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் 7வது அதிகாரத்திலே 17வது வசனத்தை தேவன் தருகிறார். தேவன் தாமே கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்கிற வார்த்தையை தேவன் தருகிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களில் கூட அநேக காரியங்களை, கவலைகளை, பாரங்களை நம் இருதயத்தில் வைத்து நாம் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். நம்முடைய கண்ணீர் ஒருவேளை தாவீது சொன்னது போல, கண்ணீரால் என் கட்டிலை நனைக்கிறேன் என்று சொன்னது போல, என் படுக்கையை நனைக்கிறேன் என்று சொன்னது போல நீங்களும் கூட நனைத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் இந்த கண்ணீரை உங்கள் கணவனாரோ, உங்களது மனைவியோ, உங்களது பிள்ளைகளோ, உங்களது பெற்றோர்களோ யாருமே பார்க்கவில்லை. ஆனால் அந்த கண்ணீரை தேவன் பார்க்கிறார். அண்ட சராசரங்களை படைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கண்ணீரை பார்க்கிறார். இந்த உலகத்திலே அந்த கண்ணீரை துடைக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இப்படியாய் வேதத்திலே பார்க்கும் பொழுது அந்த முத்திரைகளில் உடைக்க ஒருவரும் இல்லை என்று சொன்னபோது பக்தன் அழுகிறான். ஐயோ, இந்த புஸ்தகத்தின் முத்திரைகளிலே உடைக்க ஒருவரும் இல்லையா என்று அழுத போது ஒரு தூதன் வந்து சொல்லுகிறான், அழாதே, யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் முத்திரைகளை உடைக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார் என்று சொல்லும்போது அழாதே என்று சொல்லி இங்கே சொல்லுகிறான். இன்றைக்கும் கூட உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை கண்ணீரை எல்லாம் துடைக்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் அழாமல் உங்கள் கண்ணீரை துடைக்கிற ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள். தேவன் தாமே கண்ணீர் யாவையும் துடைப்பார். இந்த உலகத்திலே கண்ணீரை துடைக்கிற ஒரு தெய்வம், இப்படி ஒரு கண்ணீரை துடைக்கிற தெய்வம் நான் என்று சொல்லுகிற ஒருவர் இருப்பார் என்று சொன்னால் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் தேவன் தாமே கண்ணீர் யாவையும் துடைத்து நிச்சயமாய் நாம் எந்த காரியத்துக்காய் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறோமோ அந்த காரியத்திலே தேவன் நமக்கு ஜெயத்தை தந்து நம்மை தைரியப்படுத்துவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.